ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மூட்டு அடிக்கடி நழுவுறதுக்கான மிக முக்கிய காரணம் என்ன, எந்த ஸ்ட்ரக்சர் வந்து டேமேஜ் ஆகுது, அதை எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன், அதை பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ரக்சரை பற்றி நம்ம பார்ப்போம். அப்புறம் என்ன ட்ரீட்மெண்ட், யாருக்கு எதை பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போது இதான் வந்து ஷோல்டர் ஜாயிண்ட்டு ஃபார்ம் ஆகக்கூடிய இந்த ரெண்டு எலும்பு. இது தோள்பட்டை எலும்பு, ஸ்கேப்புலான்னு பேர். இது கை எலும்பு, ஹியூமரஸ்ன்னு பேர். இதோட ரெண்டு பகுதி தான் இது ஜாயிண்ட் ஆகி இப்படி ஷோல்டர் மூவ்மெண்ட் வந்து நமக்கு நடக்குது. இதில் என்னன்னா, இந்த ஸ்கேப்புலாவில் இருக்கக்கூடிய இந்த பார்ட்டில் தான் இந்த ஹெட்டு வந்து போய் சேரணும். இந்த ஸ்கேப்புலா இருக்கு இல்லையா, இது பேர் கிளீனாய்டு பார்ட் அப்படின்னு பேர். இந்த கிளீனாய்டு பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்டை விட எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். இந்த சின்னதாக இருக்கிறதுனால இது ஈஸியாக என்ன ஆகிடும், நழுவும். ஆனால் இயற்கை நமக்கு அப்படி கொடுக்கல. இதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அவுட்டர் பார்ட், இந்த ஸ்பேஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு, இது மூவ் ஆகும்போது இது நழுவாமல் இப்படி ஒரு ஸ்பேஸ் நமக்கு தேவைப்படணும். அந்த ஸ்பேஸை வந்து நமக்கு கொடுத்துருக்கு. அதுக்கு பேரு தான் கிளீனாய்டல் லேப்ரம் அப்படின்னு பேரு. இப்போ இங்க பாருங்க, இந்த பார்ட்டு தான் வந்து இந்த பகுதி, இதில் தான் வந்து இந்த ஹெட்டு வந்து இப்படி மூவ் ஆகுது. இது மூவ் ஆகும்போது இது நழுவாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பேஸ், எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் தேவைப்படுது இல்லையா, அந்த ஸ்பேஸ் தான் வந்து கிளீனாய்டல் லேப்ரம். இந்த கிளீனாய்டு லேப்ரம் எப்படி இருக்கும்னா, இதோட அவுட்டர் பார்ட் இப்படி இருக்கு. இந்த கிளீனாய்டு லேப்ரம் வந்து சில மசில்ஸோடையும் சில லிகமெண்ட்ஸோடையும் எக்ஸ்ட்ரா வந்து வெளியில் அட்டாச் ஆயிருக்கு. இந்த பால், இந்த போனோட இந்த பால் பகுதி வந்து இப்படி மூவ் ஆகும்போது இப்படி மூவ் ஆகிட்டு இப்படி வரும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ இது இப்படி இருக்கு, இந்த இடம் 10ல். இப்போ இந்த பகுதி எக்ஸ்ட்ரா வந்து மூவ் ஆகும்போது நமக்கு ஈஸியாக பாருங்கள் அந்த ஸ்பேஸ் கிடைக்கும். ஸோ இந்த பகுதி தான் வந்து நமக்கு இந்த கிளீனாய்டு பார்ட்டு, இந்த பகுதி வந்து நமக்கு ஸ்கேப்புலாவோட கிளீனாய்டு பார்ட். சரியா? ஸோ இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த கிளீனாய்டு லேப்ரம், அதாவது லேப்ரம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த கிளீனாய்டு லேப்ரம்ல டேமேஜ் ஆகிறது தான் நமக்கு இந்த ஷோல்டர் வந்து திரும்பி திரும்பி நமக்கு நழுவுறதுக்கு காரணம் இருக்குது. இப்போ இதில் நம்ம பார்க்க போகிறது இந்த வீடியோவில் மிக முக்கியமாக இந்த ஃப்ரண்ட் போர்ஷனில் ஏற்படக்கூடிய டேமேஜை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் வந்து பேன்கார்ட் லீஷன் அப்படின்னு பேர். இந்த பேன்கார்ட் லீஷனுங்கிறது என்னன்னா, இது ஃப்ரண்ட்டு, இந்த போனோட இது ஃப்ரண்ட்டு பகுதி, இது பேக் பகுதி, இது ஃப்ரண்ட்டு, இது பேக். இந்த ஃப்ரண்ட்டோட பாருங்க, இந்த ஃப்ரண்ட்டு பகுதி டேமேஜ் ஆயிரும். So anterior lesion. Sometimes இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆன்டீரியர் இன்ஃபீரியர் லீஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி ஆகும்போது ஈஸியாக என்ன ஆகும், இந்த போனு ஈஸியாக அப்படி வெளியில் வந்துடும். ஆன்டீரியர் டிஸ்லொகேஷன் அல்லது ஆன்டீரியர் சப்லக்சேஷன், பாதி நழுவி இந்த ப்ராப்ளம் ஏற்படும். இப்போது இதில் இந்த பகுதி டேமேஜ் ஆகி ப்ளஸ் இந்த லிகமெண்ட்ஸ் இதெல்லாம் டேமேஜ் ஆச்சு அப்படின்னா இது வந்து சாஃப்ட் பேன்கார்ட் லீஷன் அப்படின்னு பேர். தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன். சம்டைம்ஸ் என்னாகும், இந்த இன்ஜுரி ஆகும்போது இந்த போனும் சேர்ந்து டேமேஜ் ஆகும். இந்த போன் சேர்ந்து டேமேஜ் ஆகி இப்படி என்ன ஆகிடும், கீழே இப்படி நழுவிடும் ஒரு பீஸ். இது போனி பேன்கார்ட் லீஷன் அப்படின்னு பேர். ஏற்கனவே இதில் அளவு சின்னது, இது இன்னும் உடஞ்சி நழுவுச்சுன்னா ஈஸியாக என்ன ஆகிடும், இந்த எலும்பு வெளியில் வந்துடும். இப்போ இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கிளீனாய்டு லேப்ரம் அப்படிங்கிறது, ஒரு fibro cartilage material. Fibro cartilage மெட்டீரியல்னா குருத்தெலும்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். அது லிகமெண்ட்டோடையும் சேரல, எலும்போடையும் சேரல, ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு மெட்டீரியல். அந்த இது வந்து டேமேஜ் ஆகுது. இது இந்த பக்கம் போனோட கனெக்ட் ஆயிருக்கு, இந்த பக்கம் ஜவ்வு சதைகளோட கனெக்ட் ஆயிருக்கு. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன இன்ஜுரி அப்படின்னா இதுக்கு வந்து நம்ம சர்ஜரி பண்ணணும் அப்படின்றது அவசியம் இல்லை. ரெண்டாவது, அவங்க ஓல்டேஜாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் சர்ஜரி அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷனலாக இருக்கலாம். பட் அவங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருக்காங்க, இல்லை ஒரு ஸ்விம்மராக இருக்காங்க, இல்லை ஒரு பேட்மிண்டன் பிளேயரு, ஒரு டென்னிஸ் பிளேயரு, ஏதோ ஒரு கேம் வந்து விளையாடுவாங்க, இல்லை கையை அதிகமாக தூக்கி செய்யக்கூடிய வேலை, இல்லை வெயிட் லிஃப்டராக இருக்காங்க அப்படின்னா இதை சர்ஜரி பண்ணி கரெக்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த மாதிரி டேமேஜை கரெக்டான பொசிஷனில் வச்சு சர்ஜரி பண்ணி இந்த எலும்போட கனெக்ட் பண்ணிடுவாங்க.
ரெண்டாவது, இந்த போனி இன்ஜுரி இருந்தாலும் இந்த போனி இன்ஜுரியையும் கரெக்ட் பண்ணிடுவாங்க. இதை சர்ஜரி பண்ணாமல் விட்டால் என்ன ஆகும்னா, இது இருக்கிற பொசிஷனில் இப்படி கோணலாக கூடுறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. இது இந்த டேமேஜ் சரியாகலை அப்படின்னா என்ன ஆகும்னா, ஒரு சின்ன வேலை செஞ்சால் கூட அடிக்கடி இந்த தோள்பட்டை இப்படி நழுவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அவங்களே தூக்கி உள்ளே வைப்பாங்க. இது இப்படியே பழகிரும். கொஞ்ச நாள்ல வந்து கையை தூக்குனாலே நழுவிடுமோ அப்படிங்கிற பயத்தில் இந்த ஷோல்டரை மூவ் பண்ணாமல் விட்டு மசில்ஸ் எல்லாம் வேஸ்டிங் போய் இந்த ஷோல்டர் மூமெண்ட்டு, கையோட மூமெண்ட்டு பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா, இந்த anterior or anterior inferior glenoidal labral injury அப்படின்னு உங்கள் டாக்டர் எம்ஆர்ஐ எடுத்து உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி, உங்களுக்கும் இந்த கை அடிக்கடி நழுவுற மாதிரி இருக்குது, நமக்கு இந்த ஷோல்டரோட மூமெண்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணால் சர்ஜரி பெஸ்ட் ஆப்ஷன். ஆனால் சர்ஜரிக்கு அப்புறம் என்ன பண்ணால் மிக முக்கியமாக ஃபிசியோதெரப்பி ஒரு 6 மாதத்துக்காவது பண்ணி இந்த மசில்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணி, அதாவது எதுக்காக ஃபிசியோதெரப்பி பண்ணணும்னா, 3 விதமாக நம்ம இந்த ஷோல்டர் மூமெண்ட்டை நம்ம ரீகெயின் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரென்தனிங், சுற்றி இருக்கக்கூடிய மசில்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அப்புறம் மொபிலிட்டி, மூமெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய மொபிலிட்டி எக்ஸசைஸ் பண்ணணும். ப்ளஸ் இந்த சுற்றி இருக்கக்கூடிய லிகமெண்ட், அப்புறம் மற்றக்கூடிய மசில் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் இந்த எலும்பு திரும்ப நழுவாமல் இருக்கக்கூடிய ஸ்டெபிலிட்டி, அதாவது strengthening, mobility and stability exercise, 3 விதமான எக்ஸசைஸையும் பண்ணி தான் இந்த ஷோல்டர் வந்து திரும்ப நழுவாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஃபிசியோதெரப்பி முறையில் பயிற்சி கொடுக்கணும். ஸோ இதை நீங்கள் ஒரு 6 மாதம் வரைக்கும் பண்ணீங்கன்னா சர்ஜரிக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த ப்ராப்ளத்துலேருந்து 100% வெளியில் வர வாய்ப்பு இருக்குது. பட் நான் சர்ஜிக்கல்ங்கிறது வயசானவங்க, ஷோல்டர் மூமெண்ட் அதிகம் இல்லை அப்படிங்கிறவங்க, இன்ஜுரி மைல்டு இன்ஜுரியாக இருக்கவங்க, இவங்களுக்கு சர்ஜரிங்கிறது ஆப்ஷன்.
இந்த ஷோல்டர் வந்து நமக்கு இன்ஜுரி ஆனோன்னே இம்மீடியட்டாக என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த பார்ட்டை இம்மொபிலைஸ் பண்ணி வைக்கணும். அப்புறம் ஐஸ் கொடுக்கணும். அப்புறம் ஆர்ம் ஸ்லிங் போட்டு அந்த பொசிஷனில் தூக்கி வச்சு மெயின்டைன் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட் லைன் மெத்தடு.
இந்த டவுட்டை நமக்கு கமெண்ட்ல கேட்ட திரு விஜயராகவன், வேலூரை சேர்ந்தவர், அவருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து வேற ஒரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you.